ஆ பாட்டி.
இந்த அண்ணா அழகா வேஷம் போட்டிருக்குல.
ம். எந்த ஒரு அச்சு அடையாளமே இல்ல, ஒரு அச்சத்துல கேள் மாதிரியே இருக்கு தானே? கேள் மாதிரி ஹைட்டாவும் இருக்கு. என்ன கொஞ்சம் ஜவுரி முடிதான் கொஞ்சம் இதா இருக்கும்.
நான் பேசுறது கேக்குதானா இந்த வீடியோல?
ஏக்கர் அப்படியே தான்.
கரண்டு போச்சு வறண்டு போச்சு இந்த காலம், நைனா இந்த காலம்.
ஏய் காமெடிடா.
நம்ம எரு புட்டி எரு புட்டி எத்த தரத்துது அந்த காலம், காலம்.
சீரியஸா.
இங்க போடுற போட்டு, இங்க போடுற போட்டு மோசலா போச்சு இந்த காலம் நைனா இந்த காலம். ஐயா சிவு முடிச்சு, ஐயா சிவு முடிச்சு சிக்க அடைத்தது அந்த காலம், தாய்க்குளம் அந்த காலம்.
ரெண்டு பேரும் புதுசு புதுசு தான் நிக்கிறேன்.
இங்க குதிரை வல்ல
அதான் ஒண்ணும் வராது, அவ்வளவுதான்.
இந்த காலம், பொம்பளை இந்த காலம்.
மணி 2.
கண்டாங்கிட்டா கண்டாங்கிட்டா தேலாகத்து அந்த காலம், தாய்க்குளம் அந்த காலம். இங்க நைட்டிய மாட்டி இங்க நைட்டிய மாட்டி ரோட்ல வர இந்த காலம், பொம்பளை இந்த காலம். அவன் நைட்டிய மாட்டி ரோட்ல வரான்.
தள்ளுற தள்ளுற தள்ளுற.
ஏய், இவங்களை காட்டுற. இப்படியே காட்டு, அப்படியே யாரையும் யாரும் காட்டானா.
சரி நல்லா உட்காரா. படிக்கல பரவாயில்ல, படிக்கல. ஆளா சரி இப்படி.
ஏ முருகா
டச்சு செல்லு தான் போட்டோ எடுக்க முடியும்.
வருகவா முருகன் என்று போற்றுவோம். அருள் தருகவா முருகன் என்று காட்டுவோம். நல்ல அழகானவன் அருமுகமானவன் நல்ல அழகான மயிலேறோ வடிவேலவன்.
முருகன் என்று போற்றுவோம்,
போற்றுவோம்
முருகன் என்று சாற்றுவோம்.
மாற்றுவோம்.
ஏ வேலவா, எத்தனையோ கவிதை பாட தோணுதே,
ஐயா தோணுதே,
அங்கே எத்தனையோ கவிதை பாட தோணுதே,
ஐயா தோணுதே,
எந்த இதயமெல்லாம் உந்த நல்லை நாடுதே.
ஐயா நாடுதே.
நல்ல கழகானவன் அருமுகமானவன் நல்ல கழகான மயிலேறோ மயிலேறவன்
ஐயா எத்தனையோ கவிதை பாட தோணுதே, என் இதயமெல்லாம் உன் அருளை நாடுதே.
தோணுதே.
நீ அழகானவன் ஆறுமுகமானவன் நல்ல அழகான மயிலேறும் வடிவேலவன்.
ஏ முருகா, பிரம்மனைய சிலதானிலே அடைத்தவன்,
வேலவா ஐயா அடைத்தவன்,
அங்கே பிரம்மனைய சிலதானிலே அடைத்தவன்,
அங்கே அடைத்தவன்,
தன் பிதாவுக்கே உபதேசம் செய்தவன்,
ஐயா செய்தவன்.
நல்ல கழகானவன் அருமுகமானவன் நல்ல கழகான மயிலேற வடிவேலவன்
அந்த பிரம்மனைய சிறைதனிலே அடைத்தவன்,
அடைத்தவன்
தன் பிதாவுக்கு உபதேசம் செய்தவன்.
செய்தவன்.
நீ அழகானவன் ஆறுமுகமானவன் நல்ல அழகான மயிலேறும் வடிவேலவன்.
ஏ வேலவா, மாங்கனிக்கு கோபமாக சென்றவன்,
ஆஹா, அங்கே சென்றவன்,
அங்கே மாங்கனிக்கு கோபமாக சென்றவன்,
அங்கே சென்றவன்,
பறை தேனியிலே போய் அங்கே அமர்ந்தவன்,
அங்கே அமர்ந்தவன்.
நல்ல கழகானவன் அருமுகமானவன் நல்ல கழகான மயிலேற.
தூக்கி இருக்கு முன்னாடி முன்னாடி.
ஓஹோ மந்தியாரே,
போகோ ராணியாரே,
ஓஹோ என் குண்டா
ராணியா கூறுமுக்கு தேவடியா.
தேவடியாவா?
ஆஹா,
ஏண்டா குண்டா,
சாண்டி கூறுமுக்கு
வாடி போடு வாடி போடுனா கட்டல் எடுத்துருவான்.
வாடா போடனா உங்க அம்மா ஏறி அடிச்சா 7 நாள்ல புள்ள பத்து போடுவேன்.
ஏம்மா?
யாருக்கிட்ட வேலை கட்டுற?
ஆ ஆ ஆ
தோல் சிவப்பா இருக்குதுன்னு இந்த பூலட் வண்டி எடுத்துக்கிட்டு நாக்க தொங்க போட்டு பொம்பளை பிறல தெரியுறான் பாரு.
ஆ
அவங்ககிட்ட போய் சொல்றீங்க அம்மா அண்டர் கிரவுண்ட் ஓயா இருக்கிற இடமும் தெரியாது, நடக்கிற தடமும் தெரியாது.
ஆ
பிளாட்டி ஃபுல் ஓயா டடட்.
ஆய், எனக்கு முழுக்க என்கிட்ட பேசக்கூடாது. என்னடா
இங்க பார், அப்புறம் வாடா போடான்னு நடக்கிறது வரையப்படும். தெரியுதா?
சொல்லு பாப்போம்.
ஒரு பொண்ணுன்னா பொறுப்பா இருந்து ஒழுக்கமா இருக்க கத்துக்கணும். இல்லைன்னா நடக்கிற இடமும் தெரியாது, இருக்கிற இடமும் தெரியாது.
என்னடா
என்னடி
வாடி போடு வாடி போடு என்கிட்ட சொல்லக்கூடாது.
வாடா போடான்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏன் உங்களை நான் சொல்லக்கூடாது?
இங்க பாரு, you respect to take respect. நீ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும், தெரிஞ்சுக்க.
மரியாதை மரியாதை உங்களுக்கு.
ஆமா,
ஏண்டா நான் ஏன் இப்படி கூப்பிடுறேன்னு கேளு. இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமம்
அப்படின்னு நீ தாண்டி உங்க அம்மா சொல்றான், நாங்க சொல்லல. தெரிஞ்சுக்க. சட்டம் கொண்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க தான் கொண்டு வந்து சமன் சமன் இருக்கிறீங்க. ஆம்பளை செய்யற வேலையை பொம்பளை செய்ய முடியுமா?
செய்வோமே, செய்வேன் செய்வோம்பா.
எங்க மயிர செய்வ? ஏய், நாங்க வண்டி ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், நான் பனை மரம் ஏறுறேன், தென்னை மரம் ஏறுறேன், கப்பல் ஓட்டுறேன்.
நான் வண்டி ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், நானும் மரம் ஏறுவேன், தென்னை மரம் ஏறுவேன், கப்பல் ஓட்டுவேன், பிளைட் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், ஆட்டோ ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன், சைக்கிள் ஓட்டுவேன், ஏர் ஓட்டுவேன்.
சரி, நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறோம்.
இந்த பெண்கள் நாங்களும் ஐயப்பன் கோயிலுக்கு வருவோம்.
புளிச்சி வச்சு ஐயப்பன் கோயிலுக்கு வரும்னு கொடி பிடிச்சிங்க பாரு.
ஆ
நல்லா தான் போய்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
எனக்கு வயசு 40, 16 வருஷம் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு வருஷம் கூட இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை.
ஆ
ஆனா பொம்பளைங்க உங்க தத்துன்னு முடிச்ச காலை தூக்கி போய் வச்சிங்க பாரு.
ஆ
நாங்களும் வருவோம் நாங்களும் வருவோம்னு கொண்டு போய் எப்ப அங்க காலை வச்சிங்களோ அங்க பம்பை ரெண்டு பக்கமும் புடிங்கிட்டு போடுச்சு.
ஆ ஆ அது அப்படி கிடையாது. எந்த வருஷமும் மழை வரல. அந்த வருஷம் பெண்கள் நாங்க வந்தோம். மழை அந்த பகவான் புண்ணியத்துல மழை வந்து விட்டதுன்னு.
மழை வந்ததுனாலடி ஆண்டவனுக்கே பொறுக்காத தாண்டி புடிங்கிட்டு விட்டுட்டான். தெரிஞ்சுக்க.
யா ஆ
இங்க பாரு, இந்த நாட்டுக்கு பேரு தாய் நாடுன்னு வச்சான்.
ஆ இல்ல.
எவனா தந்தை நாடுன்னா கூப்பிடுறான். தாய் குலத்துக்கு முதல் உரிமை கொடுத்துதான் பஸ்ல கூட முன்னாடி இடம் கொடுத்துருக்குறான்.
ஆ ஆ
நாங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா மரியாதை கொடுத்து நாங்களும் பெண்ணுக்கு சமம் பெண்ணுக்கு சமங்கிறோம்.
ஏ கோயிலுக்கு வருவோம்டா, வருவோம்.
வருமா? சரி மணி, ஐயப்பன் கோயிலுக்கு முதல் மாலை போட்டுக்கிறோம்.
ஓ ஏனா ஆமா
இப்ப நீயும் மாலை போட்டு நானும் மாலை போட்டேன்.
போட்டோம்.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டா
ஆ
போட்டா
என்ன பண்ணும்?
எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
48 நாள் ஒரு மண்டலம்.
48 நாள் மண்டல பூஜை இருக்கணும்.
ஆமா,
மண்டல பூஜை இருந்தா ஐயப்பனுக்கு மாலை போட்டா என்ன பாடுனாங்க?
பஜனை பண்ணணும்.
பஜனை பாடணும்.
ஆமா,
பஜனை பாடினா என்ன பண்ணணும்?
சட்டையெல்லாம் கழட்டணும்.
எங்க வாஞ்சட்டை கழட்டு.
ஆ பெண்கள் கைட்ட கூடாது.
அப்ப ஊம்புறதுக்கா சொல்ற?
அதை கூட மன்னிச்சுட்டோம். அதை கூட மன்னிச்சுக்கிறோம்.
மணிக்கோசரம் மன்னிச்சு விடுறேன். இப்ப ரெண்டு பேரும் இப்ப மாலை போட்டாச்சு.
ஆமா, உட்காருங்க.
இப்ப பஜனை ரெண்டு பேரும் உக்காந்தாச்சு. உக்காரு.
ஏன் நானும் உக்காரணுமா?
இல்ல படுத்து தூங்குடி. நான் ஒவ்வொரு சரணம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு நாள் பூஜை முடிஞ்சுது.
சரி.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவனே, ஆறு எங்க ஐயாவே, எருமேலி சாத்தாவே, ஏகாந்த மூர்த்தியே, குருவின் குருவே, மஞ்ச மாதாவே, மாளிகைப்புற தம்மனே, வெள்ளாளி வீரனே, வீரமணி கண்டனே, பந்தள ராஜாவே, பம்பா வாசனே.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 17
இந்த மாதிரி படிப்பு உலகத்துல யாரும் படிக்க முடியாது. பம்பா வாசனே, ஓ குருவின் குருவே, குலத்துப்பிள்ள பாலகனே.
20 23
சரி சரி. ஓ அப்பாச்சி மேடை.
25.
எத்தனை நாள் பூஜை முடிஞ்சிருக்குது?
25 நாள் முடிஞ்சிச்சு. இன்னும் ஐயோ 5 நாள் நானும் உக்காந்தியா? இன்னும் 5 நாளா? 5, இதுல ஒரு 10, அதுல ஒரு 8, ஆக மொத்தம் இன்னும் 23 நாள் நான் வந்து விரதத்துல வந்து உட்காரணும்.
அதே
ஆமா
25 நாள் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
25 நாளைக்கு மேல ஒரு நாள் உக்காருனாலும் ஒன்னால அந்த மண்டல பூஜையில உட்கார முடியுமா?
ஆ
25 நாளைக்கு மேல ஒரு நாள் உட்கார முடியுமா?
ஏன் உட்கார முடியாது?
பொம்பளை வீட்டுக்கு தூரமா போவே போக மாட்டியா? அந்த 5 நாளைக்கு ஓயா பிரச்சனை அங்க விரதம் வருவோம்.
அப்ப நாங்க வர முடியாதா?
ஐயப்பனோட விதிமுறை தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ.
ஒண்ணு கூட்டாலும் குளிக்கணும், பாத்ரூம் போனாலும் குளிக்கணும், காலையில எழுந்திரிச்சும் குளிக்கணும், சாயந்தரமும் குளிக்கணும். தெரிஞ்சுக்க.
அப்ப நாங்க வர முடியாதா
ஐயப்ப கோயிலுக்குள்ள நீங்க வரக்கூடாது.
தம்பி?
ம் ம் ஆமா.
அதனால்தான். ஆனா இந்த பக்கம் தான் அதிகமா இருக்குது. ஆனா நீங்களும் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்க, எங்க தாய்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நாங்களாம் ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம்.
ஆ ஆ ம். நீ ஓம் சக்தி கோயிலுக்கு போகலடி. ஓம் சக்தி கோயிலுக்கு ஆம்பளை திரியலானுலே, நாமளும் 2 நாளைக்கு திரியலான்னு பவுதாரம் எடுத்துக்கிட்டீங்க. ஆ ஆ சரி, இதுல பாரு, வில்லாளி வீரனே,
அப்படிலாம் கிடையாது, நாங்களும் பக்தியோட போறோம். அம்மனை வந்து பார்க்க. வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
பந்தால ராஜனே. இது எவ்வளவு அழகா நாங்க பாடுறோம்,
ஆ
ஆமா
இது எவ்வளவு அற்புதமா ஐயப்பன் பாட்டு பாடுறதுக்கு இருக்குது.
பாடுறோம்.
ஆ
ஆனா இவங்க பாட்டு இருக்குது, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, அம்மாவின் கொழுந்தே, அம்மாவின் கொழுந்தே.
ஆ
ஓம் சக்தி வேணாமா?
அதுக்கு மேல போட சாமி வந்துருண்டி. இங்க வா.
ஆ ஆ
அப்படி இல்ல, நாம வந்து மாலை போட்டு இருமுடி கட்டினா கோயிலுக்கு போவோம்.
ஆ.
ஆமா.
ஆனா இவங்களோட சாமி வந்து இருமுடி முன்னாடியே கட்டி வச்சாங்க.
கட்டிப்பு தான் மாலை போடுவாங்க.
ஆனா உங்களை மாதிரி ஐதீகம் எங்களை மாதிரிலாம் பார்க்க முடியாது.
ஐயோ, எங்களுக்குலாம் சாமி வந்து ஆடும்.
ஆடுறதுக்கு தான் சொல்றேன். இருமுடி கட்டினா மாலை போட்டுக்கிட்டு நம்ம கண்ணியமா இருந்தா தான் நம்ம இருமுடி கட்டும் போது கண்ணியமா இருப்போம்.
ஆ
ஆமா
ஆனா நீங்க மாலை போடும் போதே இருமுடி கட்டி போடுறீங்க.
ஆ.
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு எவன் கண்டா?
ஹாய், என்னடா குண்டா?
சரி, நாளை போட்டுட்டு போறேன். நான் தெரியாம உங்க ஓம் சக்தி கோயிலுக்கு போறதுல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேக்குறேன், நல்லா தெரிஞ்சுக்க.
கேளு பாப்போம்.
இன்னைக்கு இந்த ஆத்தா மாரியாத்தாளுக்கு நோம்பி போட்டு திருவிழா போட்டு வீதி வீதிக்கு ரேடியோ கட்டி ஊரு ஊருக்கு ரேடியோ கட்டிருக்கிறாங்க.
ஆமா.
எல்லா இடத்துலயும் பாட்டு பாடுது. இப்ப கேஸ்ல போய் நின்னுகிட்டு அடுப்பு பத்த வைக்க போறேன். இந்த ரேடியோ பாடுது, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உங்க சிந்தையில் வந்து அருகில் நில்லு கண்ணாத்தா அப்படிங்குது. அடுப்பு பத்த வைக்க போறீங்களே, ஏன் உங்களுக்கு அங்க சாமி வருது?
ஐயோ, சிலிண்டர் வெடிச்சிரும்.
சரி, அதை விட மெத்தையில ஏறி துணி காய போடுறீங்க, ஊரு பூரா ரேடியோ பாடுது, மாரியம்மா மாரியம்மா சாமி பாட்டு பாடுது. மெத்தையில உங்களுக்கு சாமி வருது?
ஐயோ, மெத்தல இருந்து கீழே வந்து செத்து போயிருவோம்.
சரி, அதை விட்டுட்டு ஒரு மல்லிகை கடைக்கு ஜாமான் வாங்க போற, ரோட்ல நடந்து போற, ஏன் உனக்கு அங்க சாமி வந்து பைபாஸ் ரோட்ல போறது?
ஐயோ, லாரி வந்து அடிச்சிரும்.
அதாவது லாரி வந்து எல்லாம் கேட்டுக்குங்க ஐயா.
அடிச்சிரும்.
ஊரு பூரா ரேடியோ போட்டு பாட்டு கேட்கற இடத்துல இவங்களுக்கு சாமி வராதான். 60 பேர் ஏறுற பஸ்ல ஏறிக்கிட்டா மட்டும் இவங்களுக்கு சாமி வருதான்.
ஏன்டா மண்டு மண்டு அப்படி கிடையாது. நாங்க ஏன் அந்த பஸ்ல ஏறிட்டு நாங்க ஆடிக்கிட்டே போறோம் தெரியுமா?
என்ன பண்ற?
அவன் கட் பண்ணிட்டான். அது எப்படின்னு கேட்டியா?
சரி,
வேப்பலை கையில வைத்துக் கொண்டு அந்த அம்மனை கண்கொள்ளையில பார்க்க போறோமே அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல ஆடிக்கிட்டே போறோம் பஸ்ல.
நீ அம்மனை கண்குடியில பார்க்க போகல, புறத்துல விட்டு ரெண்டு நாளைக்கு சுத்த போற மாதிரி சந்தோஷத்துல போறீங்க.
என்னடா
இங்க பாரு, சாமி நான் குறை சொல்ல மாட்டேன், சாமி கும்பிடுற விதத்தை தான் நான் குறை சொல்லுவேன். தெரிஞ்சுக்க. இதெல்லாம் இங்க உட்காந்துருக்கணும் என் அக்கா தங்கச்சி மாதிரி தாய் குலங்களை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா விழிப்புணர்வுகள் தேவை, நான் உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் பால் கூடை எடுத்துக்கிட்டு நான் சூர வேஷம் கட்டிக்கிட்டேன், இன்னொருத்தன் காளி வேஷம் கட்டிக்கிட்டான். 2000 ரூபாய் சம்பளம் பேசி நாங்க சாமி கூட வந்துகிட்டு இருக்கிறோம். பம்படிக்கிறோம், பம்பை அடிச்சு ஆடிட்டு வரோம்.
ஆமா.
உன்ன மாதிரி மத இடத்த ஒருத்தி வந்தா, மத இடத்து பம்பக்காரன்ட்டு வந்து, ஏங்க கொஞ்சம் நாங்களாம் தாய் குலம் ஆடலான்னு இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் வேகனா அடிங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் மனம் இறங்கி அடிச்சிருப்பான்.
அடிச்சிருப்பா.
இவன் வந்தவன் என்ன பண்ணான்? என்ன மயிறு பம்படிக்கிற?
ஓ, பணம் வாங்கல சும்மாவா ஏசமா அடிக்கிற, வேகமா அடி ஆடணும்.
இப்படி சொன்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் பம்படிக்கிறவன் இவன் நான் சொல்ற பாரு, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கிறீங்க, அவன் சொன்னதான் நான் சொல்றேன். நாளைக்கு நீங்க பம்படிக்கிறா கூட அவன் என்ன பாட்டு போறான்னு தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சு ஆடுங்க.
இவன் என்ன பண்ணான்? இவன் பொம்பளை இப்படி சொன்ன உடனே அவனுக்கு பம்பக்காரனை கோவம் வந்துருச்சு.
கோவம் தாங்கல.
எப்படி அடிக்கிறான்? ஏ ஆயா ரெண்டு மாலை என்னம்மா தண்டு.
அப்படின்னு இவன் பாடுறான். அவன் என்ன பாடுறானே இவனுக்கு தெரியல. அவன் போடுறான் போடுறாங்க. அப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓம் சக்தி கோயிலுக்கு நீ $1 போடுவ, என்ன எத்தனை டாலர் போட்டுருக்கிற?
நீ 3 போட்டிருக்க.
சாமி கும்பிடுறது பெருசு இல்ல, சாமி கும்பிடுற விதம் தான் பெருசு.
உங்க வீட்டுல ஓம் சக்தி நீங்க போறீங்களா?
என் பொண்டாட்டி 5 சீட்டு போட்டுருக்கிறான்.
ஓ, அவங்க குருசாமியா?
அது என்னமோ தெரியல, என்னை மட்டும் விட்டுறான், ஊர்ல 4 பேர்த்து கூட்டிட்டு போறான்.
அவங்க குருசாமி.
ஆமா, குரு சாமியில குரு சக்தி.
எப்பா குருசக்தியா? சரி இருக்கட்டும்ப்பா, வீண் வார்த்தைக்கு இடம் வேண்டாம். ஜான் பிள்ளையா இருந்தாலும் நீதான் ஆண் பிள்ளை, நீதான் குண்டு பிள்ளை. என்னமோ சிரிக்கிறானா அவன், என்னது?
உங்க சாமி ஓம் சக்தி சாமி எங்க இருக்குது?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்துல. இவன் மாலை போட்டுக்கிட்டு 4 பேர்த்த கூட்டிட்டு போறான். ஆனா இவன் போன் பண்ணிட்டு கோயிலுக்கு போறான்னு சொல்லிட்டு இவனை நாங்க தவறு செக் பண்ணா தலைவாசல் தாங்க மாட்டேங்குது. அவன் கோயிலுக்கு போனாலும்
எப்பா போகட்டும். பெரியவர்கள் இருந்து சமணம் நான் வந்த போது நான் யார், நான் யாருக்கு மனைவி, யாருக்கு தங்கான்ற விளக்கம்?
சரி. ஆஹா, மனைவி ஒரே
சங்கரன் சங்கரன் தங்கும் தாய
ஆஹா
நான் யார் என்ற விளக்கம் தெரியுமா?
அம்மா, நீ யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருக்கட்டும். எந்த குறையா இருந்தாலும் அப்பக்கப்ப நிவர்த்தி பண்ணிக்கணும். இதுல வந்து டிக்கேஷன் இருக்குது, சுடு தண்ணி இருக்குது, சக்கரை இருக்குது, பால் இல்லை கொஞ்சம் கறந்து விடுறியா?
இருக்கு இருக்குது இருக்குது. இங்கிருந்து கிடுக்குன்னு போ, பெருநாயகபாளையம் போ.
சரி,
நீ திருக்கல ஒரு யானை மாதிரி நீ இருக்க, ஒக்க குமிக்கான மாதிரி அங்க இருக்கா, அவள்கிட்ட போய் கறந்து குடிச்சிட்டு வா.
ஆமா, சரி. அவளுக்கு உப்பு மாட்டை வந்து உள்ள இழுத்துச்சு. ஆமா,
மான கட்டவன
இந்த பையனும் ஒண்ணுதான், என் காக்காலும் ஒண்ணுதான்.
எப்பா அப்படி இருக்க
சரி,
முக்கன் படைத்த பரமக்கடவுள் அவருடைய சடாபரத்திலே இருக்கக்கூடிய நான் தான் கங்கா பவானி.
ஆமா, ஆஹா,
கங்கா பவானி.
தாயே, ஓ தாயே, ஓ தாயே, ஓ தாயே, ஐயா, உன் சக்தி மகிமையோ மகிமை.
ஓஹோ தாயே. ஆமா.
செட்டா அவர் பேர்ல தான் ஓடுது.
ஓ தாயே இல்லையா?
நீ பாட்டுக்கு அவன் பேர்ல ஓடுது நான் பாக்குறேன்.
ஐயோ, கொஞ்சம் பின்னாடி நடக்குப்பா.
ஆத்தா கெங்கையம்மா புண்ணியத்துல. ஆனா இந்த ஆயா புண்ணியத்துல நான் மனசு வச்சு நல்லா செஞ்சேன். எனக்கு ஆயா படிப்படியா என்னை முன்னுக்கு கொண்டு வந்துருக்கா.
வரும்.
ஆயா கங்காதேவி தாயே நல்லபடியா வந்து நான் கூப்பிடுறப்பெல்லாம் இறங்கு, புரியுதா? என் செட்டுக்கு ஆளு கிடைக்கலன்னா எனக்கு மழை இறங்கி,
நான் நான் தீபிகா.
புரியுதா? ஆனா எந்த ஊர்ல வந்து போதை போட்டு கலாட்டம் பண்றாங்களோ அந்த ஊர்ல திருத்துப்புன்னு நின்னு.
ஆகட்டுமா?
ஏய் மூன்றரை தீபிகா.
எப்பா, அப்படி இருக்க இந்த தினத்தில் ஏதோ காரணமாக என் மன்னவர் வரும்படி கட்டளை.
சரி. ஆஹா, ஆமா, ஆஹா, பாத்துட்டு வரேங்க ஐயா.
பாத்துட்டு வா.
கைலாசம்
உன் கூட படி.
இறாங்க, வெள்ளத்துல போட்டு படம் ஓடிட்டு இருக்குதா? பச்சை தெரியுது. கைலாசம்,
ஏ கொண்டாடுறா.
நீ என்ன தர பிடிக்கப்பா? கங்காதேவி வந்துருக்காங்க, கங்காதேவி.
ஓஹோ, கெட்டியக்காரா,
ஓ,
அங்க என்னடா படம் நடக்குது அங்க உள்ளார?
அங்க உள்ள திரைப்படம் ஓடுகிறது.
திரைப்படமா?
ஆமா,
எந்த படம் ஓடினாலும் இன்னைக்கு நான் பாக்குறேன் அந்த படத்தை.
அந்த படம் என்ன படம் தெரியுமா?
என்ன படமோ?
அந்த படம் சரியான படம், இருட்டறையில் முரட்டு குத்து.
என்ன படங்க? ஓஹோ மன்னவா,
கண்ணே.
மன்னா உன்னை சந்தான.